ஐயா, நீங்க என்னென்ன கொடுமை பண்ணீங்க?
ஆ,
மனுரா கூட என்னென்ன பண்ணீங்க?
அவன் வார்த்தை நீ பென்சுற.
மனைவிக்கு குடும்பத்தை நானா பண்ணேன், அதை மொத்தமே நாங்க அம்மா கிட்ட சொல்லிட்டோம்.
ஆ
சொல்லிட்டோம்.
டேய் இந்த பக்கம்
அம்மா வந்து இப்போ இவங்க பக்கம்.
டேய், உடனிருந்தே கொல்லுமா வியாதி, உன்னை கூடவே வச்சிருந்த மர்றா, எல்லாம் எனக்கு தலையெழுத்து தான்.
ஓ மன்னர் குடும்பத்தையே பண்றோம், எங்களை சும்மா விடுவியா? அதனால தான் நாங்க அம்மா கூட சேர்ந்து உள்ள தூக்கிட்டோம்.
அட பாவி, டேய் யார் அடி பாவின்னு கேக்குற?
அடி பாவி. ம்
அட துஷ்ட பாலக துன்மார்க்கா மதிகொண்ட பாலக விதி மாறி போயிட்டியேடா. டேய் நீ நல்லவன் சொல்லிட்டு உன்னை நான் காதலிச்சேன். உன்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை கட்டின கணவரை சாகடிச்சேன். என்னுடைய மகனை நாடு விட்டு துரத்தனேன்.
போன வச்சுட்டே போன போன வச்சோம்.
இப்பொழுது என்னுடைய மகளையே சாகடிச்சிட்டியடா பாவி. நீ நல்லவனாடா? உன்னை உயிரோடு விட்டு வைத்தா இன்னும் எங்க குடும்பத்தை மாதிரி எத்தனை குடும்பத்தை நீ கெடுப்ப தெரியாது. அதனால தண்டா உனக்கு முன்னாடி இந்த அம்மா நான் முந்திட்டேன்.
அடி பாவி,
என்ன
அம்மா அம்மா
ஆணியும் நம்பலாம் ஆவணியும் நம்பலாம், உன்ன மாதிரி தாவணி போட்ட பெண்ணை நம்பவே கூடாது. சீரும் பாம்பை நம்பு, சிரிக்கின்ற பெண்ணை நம்பாதே. அன்றே எழுதி வைத்தான் கவிஞன். பின்னாடி நீ என்ன கத்தியால குத்துனீ மொத்த பல்லும் பல பல பலன்னு தீர்த்து போரு.
என்ன அன்னைக்கு தெரியலையாடா? மானகட்ட பையா, என்ன பெண்ணால கேக்குறியே?
ஆ
அன்னைக்கு தெரியலையா?
ம்
கட்டி பிடிச்ச மணிக்கு தெரியலையா? தொட்டு தொட்டு ஆடின மணிக்கு தெரியலையா? என் கூட இருந்து அப்ப தெரியலையா? இப்ப பெண்ணு அணி பேய் அணி கேக்குறேன். அட போட காரி மூஞ்சி பையா, என் மாமன் பெருசாக்குறான் பாரு. ஒரு மனுஷனுக்கு இல்லாத உருவம் மாமா இது.
அது பைசா போச்சு, என்ன பண்றது?
ஆளு குத்திட்டோம்,
நல்லா அத்து போட்டா இந்த ஊருக்கே மிச்சம் ஆவான் பழகுது இவன்.
ஆ
ஆளு குத்திட்டோம்.
ஆமா
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து மாயி போட்டு தூவி வந்துருவான். இவனை தூக்கி போக முடியாது.
ஆமா,
அதனால இந்த ஊர்ல எதனா இட்டாச்சி தான் ஒண்ணு தூக்கி போக சொல்ல மச்சான்.
இட்டாச்சி தானே?
அது வாரி டிராக்டர்ல வச்சு நம்ம அப்படியே ஏறில கொட்டு வந்துடலாம்.
அம்மா இட்டாச்சிக்குதாப்பா ஊட்டா? இட்டாச்சா? ஆ இருக்குதா?
செடியிலே பூத்து குலுங்கும் ரோஜா என்று எண்ணித்தானே இந்த ராஜா தேடி வந்தேன். அடி பாவி, என்ன குத்தத்துக்கு எப்படி உனக்கு மனசு வந்துச்சு?
என்னடா டேய், நீ ஏன் என்ன குத்த வரும்பொழுது நான் உன் கையால சாகவன் நினைச்சேன்.
ம் கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம். துமுகுல துமுகுல துமுகுல. கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம், கொண்டவுடன் பிரிவை சொல்லி சென்றது பாவம், கொண்டவுடன் பிரிவை சொல்லி.
சென்றது பாவம். இனி கல்யாணம் கொள்வது மட்டும் என் வசமில்லை, என் வசமில்லை. பல்லார்க்கி வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக. அடி பாவி, உன்னுடன் வாழ வேண்டும் என்று நான் மனக்கோட்டை கட்டி வைத்தேன்.
என்னடா நீயா?
என் மனக்கோட்டை அத்தனை முடித்து மண்கோட்டையாக்கி விட்டாயே.
சின்ன கத்தியா குத்திக்கிறீமா, குடல் உள்ள போயிருக்குமா போயிருக்காதா?
ஏண்டா அவன் உருவத்துக்கு பின்ன எவ்வளவு பெரிய கத்தி தான் எடுத்துன்னு வருது?
நாங்க ஒரு பள்ளி குத்தணும், நீ உயிரே போல ரொம்ப நேரமா.
இல்லம்மா, பாதி குடல் தொட்டுக்கிறீங்கம்மா. குடல்லாம் தொட்டு இல்லைன்னு தெரியல, இருந்தாலும் இன்னும் ரெண்டு ஐத்து ஐத்துட்டு வந்துடு.
அழுத்திட்டு வரட்டா?
மனமேடை போட சொன்னேன் மங்களம் இல்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை. மணமேடை போட சொன்னேன் மங்களம் இல்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை. காதலிக்கு வாழ்ந்து வந்தேன் கற்பனை இல்லை. காதலுக்கு வாழ்ந்து வந்தேன் கற்பனை இல்லை. இனி கூடாத பூமியில் மட்டும் வாழ்ந்த நிலாவும் வாழ்ந்த நிலாவும்.
அதான்டா நீ உள்ள கிளம்புடான்ற.
ஓட
பல்லார்க்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாகி. ஆணவ பாதையிலே அதிகார போதையிலே நான் ஆடிய ஆட்டத்திற்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டான் ஆண்டவன்.
ஆமா, ஆண்டவன்.
பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடுமென்று உரைப்பார்கள்.
ஆ ஆமா,
எவன் ஒருவன் அடுத்தவனை கெடுக்க நினைக்கின்றானோ அவன்தான் கெட்டு போவான் என்பதற்கே நான் தான் எடுத்துக்காட்டு.
ஏய் எடுத்துக்காட்டு.
தாய்மார்களே, தந்தைமார்களே, தகரவப்பு கிராமத்தில் பூவரசு நாடகம் என்ற ஆட்டை வச்சாங்க.
ஓ வச்சாங்க,
இதுல வெள்ள வேசக்காரன் மாட்டை போட்டு அடிக்கிறாங்க, அடிச்சான்.
அடிச்சான்.
அவன் இருப்பானோ பூடுவானோ யாரும் சாபம் கொடுக்காதீங்க.
ஏங்க நல்லதா வாய்க்கணும்.
பத்தினியின் சாபம் பலிக்கும் என்று உரைப்பார்கள்.
ஆ
ஏன்னா சத்தியமா எனக்கு கல்யாணம் ஆகல, நான் பொண்ணு கேட்கல.
அது பொண்ணு கேக்குறேனாங்க.
அவங்க சாபம் கொடுத்து கட்சி வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகாது இருந்துட்டு போதுன்னு அவங்களோட மன்னிப்பு கேட்கிறேன்.
டேய், நானும் பத்தினி தன்றேன்.
ஏம்மா நான் சொன்னது பத்தினியின் சாபம், பலப்பட்ட சாபம் எனக்கு பலிக்காது.
அடமான கட்ட பையன், யாரடா பலப்படுறேன்னு கேக்குற?
இதே மேடையில மூணு வீட்டுக்காரரை பார்த்துட்டேன், நீ பத்தினியில பலப்பட்டிருக்கியா இல்லையா?
இது எப்ப இது ஒரு புது கதையா?
கேட்டுக்கு பாயிண்ட் பண்ணிக்கப்பா, அப்புறமா கேட்பேன்.
மன்னரை புடிச்ச எண்ணெய் புடிச்ச, இப்ப அந்த கோட்டா மூஞ்சி பூச்சி வச்சுக்கிறேன்.
ஆ. டேய், இப்ப எனக்கு துணையாக இருப்பது இவர்
ஓட்டானா
அது
மட்டும்தான்டா.
நீ கவலைப்படாதம்மா, நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேம்மா.
எல்லாருக்கும் அதான் சொன்னாங்க.
எங்கடா கை வைக்கிற?
கெட்டிமா பத்திரமா பாத்துக்கிறேன்.
தாய்மார்களே தந்தைமார்களே, நான் போயிட்டு வரட்டுமா?
ஓ, நீ போயா, நாங்க வேலைக்குது.
எர்ரா யாரும் மன்னிச்சிட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்கடா. நான் போய் வரட்டுமா?
ஐயோ, அது முன்னாடியே வந்து நிக்குது பாரு.
ஒரே ஒரு பாட்டு பாட்டு போவா.
அவனை நிம்மதியாத்தான் சாவு விடுங்களேன். போறவங்க கூட பாட்டு பாட சொல்லுங்க கடுப்பீங்க.
இல்ல, போகும்போது நல்லா போட்டுமே.
யாரும் வெளில வேலைக்கார கத்தியால குதிரான்னு ஏந்து போவாதீங்க. இன்னும் ஒரு மணி நேரம் கதக்குது, ஏந்து போவாதீங்க.
ஏய் உக்காரு, என் சக்காத்திய உக்காரு. யோசிச்சுக்கோ, ஊரு பொண்ணு போன்னு இப்ப சாணி தொளிச்சிட்டு கோலம் போடுவாயோ. உக்காரு.